வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ராயபுரம் பெரம்பூர் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தண்டையார்பேட்டை மின்வாரிய அலுவலகம் மற்றும் அதன் பகுதிகளில் அமைந்துள்ள மின்மாற்றி உள்ளிட்டவற்றை மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் தாய் எஸ் சிவகுமார் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த கள ஆய்வில் சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர் டி சேகர், ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான ஐட்ரீம் ராமமூர்த்தி, ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமான J J Ebenezer, Royapuram Perambur R K Nagar பகுதி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
சார் சொல்கிறாரு, இதை பண்ணி பண்ணால் அது பண்ணுறதுக்குள்ள எவ்வளோ நாள் ஆகும்?
நானா வரலையா?
வேகமாக இருக்குங்க.
இது வந்தா கொஞ்சம் ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா?
இது வந்து அவன் லோடு லோ வோல்டேஜ் ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
எப்படி ஆ.
நம்பர் வாங்கி
அவரே வந்து
அதான் அதுக்குன்னு.
சார், கொஞ்சம் வண்டியை கொஞ்சம் பிளாக்.
இது வந்து ஒன் டன் ஒன் டன் தான். அப்படியே வந்து லெவன் கேவி லெவன் கேவி தான் நமக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்கு. லெவன் கேவி வந்து இண்டோர் சப்ஸ்டேஷன் இது உள்ள
இன்னும் என்ன பெண்டிங் இருக்கு?
வந்து எல்லாம் முடிச்சிட்டாங்க. அவுட்டோர் ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க சார். இண்டோர் ஒர்க் நமக்கு வந்து அவுட்டோர் கேபிள் கொஞ்சம் போடுறது
இது யாருக்கிட்ட பேசணும் சொன்னீங்கன்னா?
சிடிசி தான்.
எப்பக்குள்ள சார்?
வேகமாக இருக்குங்களா? இதை கம்மி பண்ணால் அதை
கிளாரிஃபிகேஷன்.
நானா வரலையா?
பண்ணுறதுக்குள்ள எவ்வளோ நாள் ஆகும்?
ஒரு one month sir, one month one மந்த்தில் பண்ணாமல்
ஆ, அது சரி, நீங்கள் நம்பர் வாங்கி கொடுங்க, நான் அவங்கள்ட்ட பேசுகிறேன். வேகமாக இருக்குங்களா?
பண்ணலாம்.
இது வந்தால் கொஞ்சம் ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா?
இது வந்து அவன் லோடு
Low voltage problem solve ஆகும்.
மறுபடியும் அந்த கேபிள் தான் போகும்.
இல்லை, இதை எடுத்துன்னு போய் இப்போ வேகமாக சார் சொல்கிறாரு, இதை கம்மி பண்ணால் அதை பண்ணுறதுக்குள்ள எவ்வளோ நாள் ஆகும்?
நானா வரலையா?
வேகமாக இருக்குங்களா?
இது வந்தால் கொஞ்சம் ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா?
இது வந்து அவன் லோடு
Low voltage problem solve ஆகும்.
மறுபடியும் அந்த கேபிள் தான் போகும்.
நம்பர் வாங்கி உத்தரவிட்டபடி இன்றைக்கு நீண்ட நாட்களாக இந்த ராயபுரம், பெரம்பூர், ஆர் கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்த வேண்டுகோள்படி ஆய்வுப் பணிகளை இன்றைக்கு தண்டையார்பேட்டை பொறியாளர் அலுவலகத்தில், இ அலுவலகத்தில் ஆய்வு மேற்கொண்டோம். இந்த மூன்று தொகுதிகளிலும் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்கு போதிய அளவிற்கு உதவி பொறியாளர்கள் நியமிக்க வேண்டும். அதே போல் கேபிள் தேவை இருக்கிறது என்கின்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆர் கே நகர் பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபெற்ற பணிகளின் போது ஏற்பட்ட கேபிள்கள் பழுதடைந்த இடங்களில் அதையெல்லாம் மாற்றி புதிய கேபிள் அமைக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது.
பிரியாணா வீட்டில் தான் போயிருக்கணும்.
அவற்றையெல்லாம் விரைவாக செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு உரிய அலுவலர்களோடு பேசியிருக்கின்றோம். அதே போல் புதிதாக அமைக்கப்பட்டு வருகின்ற இந்த துணை மின் நிலையம் விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் இந்த பகுதியில் குறைந்த மின்னழுத்தம் நிலவுகின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கு வசதியாக இருக்கும் என்ற அடிப்படையில் அவற்றையும் விரைந்து முடிப்பதற்கு உரிய அலுவலர்களுக்கு பேசி நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த மூன்று பகுதியில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் விரைவில் தீர்ப்பதற்கு அலுவலர்களோடு பேசியிருக்கின்றோம். உரிய காலத்திற்குள்ளாக எவ்வளவு குறுகிய காலத்திற்குள் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியுமோ அவற்றை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், வடசென்னை வாழ்கிறது, தென் சென்னை இது பார்த்தீங்கன்னா வடசென்னை ரொம்பவுமே இதுவாக பிரச்சனையாக தான் இருக்குது.
சார், பெரும்பாலான இடங்கள்ல வந்து சார்.
ஏற்கனவே ஒரு மின்சாரத்தில் ஒரு பையன் வந்து ஷாக் அடித்து சேர்த்துருக்கான். எல்லா கேபிளும் மேலே தான் போகுது. தொடர்ந்து தீபாவளி அன்னைக்கு கூட ஆர்கே நகரில் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. தென் சென்னையில் இது மாதிரி இருந்தால் உடனடியாக நிவாரணம் பண்ணுறது. எல்லா ஒயர்களும் மேலேயே போகுது. மின்சாரம் தாக்கி போன வாரத்தில் கூட ஒரு தூய்மை பணியாளர் ஷாக் அடித்து பாதிக்கப்பட்டுள்ளாங்க திருவத்தூரில்.
வடசென்னை நீண்ட நாட்களாக எந்த வளர்ச்சியும் இல்லாமல் இருந்ததை நீங்களே அறிவீர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வடசென்னைக்கு தனி கவனம் செலுத்தி வடசென்னை வளர்ச்சி பணிகளுக்கு என்று முடுக்கிவிட்ட காரணத்தினால் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருவதை நீங்களே அறிவீர்கள். குறிப்பாக ஆர் கே நகர் பகுதியிலே சாலைகள் எவ்வளவு குறுகலாக இருந்தது, இப்பொழுது எவ்வளவு விரிவாக்கம் செய்யப்பட்டு இருபுறமும் அந்த பாத்வேலாம் போடப்பட்டு எப்படி இருக்கிறது என்பது இது போன்ற பணிகள் படிப்படியாக நடைபெறுகிறது. மின்சாரத்த வாரியத்தை பொறுத்தவரை மாநகராட்சியின் பணிகள் நடைபெறுகிற இடங்களில் ஏற்படுகின்ற பழுதுகளை உடனடியாக தீர்ப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படுகிறது. நீங்கள் சொன்னது போல் ஆர் கே நகர் பகுதியில் தீபாவளியின் போது பிரச்சனை ஏற்பட்டு சட்டமன்ற உறுப்பினரை என்னிடத்தில் தொடர்பு கொண்டார். அதே போல் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர், ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னோட தொடர்பு தொடர்பில் இருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கு நேரடியாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கின்றோம். எனவே எதிர்காலத்தில் அந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் எவ்வளவு விரைவாக நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கைகள் எடுக்கும்.
சார், அதிகாரிகள் வந்து சரியான முறையில் ஃபோன் எடுக்காதனால சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் களத்துக்கு வராங்க சார். அதிகாரிகள் எடுக்காதனால தான் இந்த பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்கிறாங்களே சார்.
இல்லை, ஒரு சில இடத்துல அதிகாரிகள் இல்லாத குறையும் இருக்கிறது.
போடுங்க. ம், போடு போடு. ம்,
அவற்றையெல்லாம் புதித அலுவலர்கள் நியமிப்பதற்காக பேசியிருக்கின்றோம். எதிர்காலத்தில் இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும்.
எதனா கேள்வி? போடு.